ம் மெதுவா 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 மெதுவா. ஏமா நீ தாம்மா அக்கா, நீ ஆட்டு அவளா? இது தூக்குனா ஸ்கிட் அடிக்குமாம்ல. ஏ சுத்துது, ஏ எம்மம்மா நான் இல்லை நான், ஏ கீழே விழுந்துடா.
இமான் என்ன சாப்பிட்டீங்க?
ம் நல்லா இருக்கா? சூடாக இருக்கா?
சூடா இருக்கா? ஐயோ.
நல்லா இருக்கு. வாங்க வாங்க, அப்படியே தள்ளுங்க. ஆ சூப்பர்ப்பா, போதும் போதும் போதும், ரொம்ப இழுக்கானா. ஆ விலைய பத்தாதுல, இன்னும் வருதுல, வெயிட் பண்ணல.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சார் யார் பண்ணுவா?
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க.
கமெண்ட் யார் பண்ணுவா? அதையும் பண்ணுங்க.
Hi, welcome to B M W.
Welcome to B M W family. இப்போ நாங்கள் இன்றைக்கி வந்து ஃபுல்லாக வந்து சுற்றி பார்க்க வந்திருக்கோம்.
ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம்.
நிறைய இடத்துக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் இருக்கிறது எங்கேன்னு கேட்டிங்கன்னா ப்ரோசன் மாலில் ஃபுல் கட்டு கட்டிட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு உட்காந்துருக்கோம். அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்றது சஸ்பென்ஸு. இந்த வீடியோ ஃபுல்லாக நிறைய வித்தியாசமான இதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
சொல்கிறா. இந்த பக்கம் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தீஃபு, ஆக்கிலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்வீன் முகத்தை திருப்பி இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பாக வந்து சுற்றி பார்க்க வந்திருக்கோங்க. பாருக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாப்புல. காட்டுறா ஐஸ்கிரீம் காட்டுறா. ஆ எல்லாத்துக்கும் குடுறா குடுறாங்க.
ஒரு ஒரு சாப்பிடுமா, ஒரு ஒரு வாய்.
எல்லாத்துக்கும் வாயில ஊட்டி விட்றா, ஊட்டி விட்றா. ஆறா. ஆ அவங்க அக்கா கூட்டி விட்றா, மேக்க கூட்டி விட்றா. சூப்பர்ரா. நவா கூட்டி விட்றா,
ஏ நபா.
வேற லெவல்ரா. ஏய் எனக்கு ஊட்டி விட்றா. ம்
வா, நல்ல பையன். ஆ இமானுக்கு இமானுக்கு
thank you Farooq. இமானு கூட்டி எங்களுக்கு எதுவும் வேணாமா?
வேணாம்.
இல்லை நைட்டு ஒரு பெரிய ட்ரீட் இருக்குது, அதனால் என்ன வேணும்னு கேட்காத.
ஆமா, பெரிய பாட்டி.
என்னமாச்சு மூக்குள்ள தடவிட்டேனா? நல்லா ஏ அழுகு அழுகு. இமான் வந்து மூக்குள்ள தடவி விட்டா ஐஸ்கிரீம் நல்லா வேணும். நீ என்னடா பண்ணுற? ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா?
எங்க பாருங்க.
இதா இவனுக்கு தள்ளி விட்டானே, அப்படின்னா செய்யாதீங்கடா, விளையாடக்கூடாது.
ஏ நபா நபா
ஐஸ்கிரீம் விளையாடக்கூடாது, ஓகே? ஆ ஒன்றும் ஆகலை, அதை சாப்பிடு. வேணாம், இந்த அடுக்குப்பா, சாப்பிடு சாப்பிடு சீக்கிரம்.
சாப் சாப்
நம்ம காமெடி நடக்க போகுது பாருங்க. இப்போ பாருங்க செம்ம காமெடி. விடுங்கடா விடுங்கடா, பேண்ட்டை தூக்கியா.
கம்மல
ஆ விடு, அப்படியே பிடிச்சிக்க. ஆட்டக்கூடாது. என்னடா செய்யுது? கூசுதா? மன கூசு இல்லையாடா?
தம்பிகளா கடிக்காதீங்களா.
उनके पावों को आने का नहीं है, हलाले का है।
அலானா நீ பா, காலை ஆட்டக்கூடாது. ஏன்டா சிரிக்கிற? வலிக்குதா? வலிச்சா சிரிப்பாங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாரூக் பாய் வந்து மசாஜ் பண்ணிகிட்டு இருக்காப்புல. அதை பரவின்னு பின்னாடி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. தூங்கிட்டாப்புல. இன்னும் கொ இன்னும் கொஞ்ச நேரத்தை கொரட்டை விட்ருவாப்புல பாருங்களேன். இந்த பாருங்க, வாயில் பாருங்க, வாய் தூங்கு தூங்கு. இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரிய குளம் லேக்கில் வந்து எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். Hike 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 hike.
ஆமா. ஓ, speed speed பண்ணுங்க.
ஏ அப்புறம் கீழே விழுந்துருவா. மேக் ஏறி பார்ப்போம். இங்கிட்டு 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 மேக் ஏறு.
டெய்லி பண்ணிட்டா ஒரு back back Five K G down ஆயிடும்.
exercise.
ஆமா, எனக்கு வேணும் ஃபைவ் கேஜி டவுன். எனக்கு குறையணும் வெயிட். ஐ.
ம் மெதுவா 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 மெதுவா. ஏம்மா நீ தான்மா அக்கா, நீ ஆட்டு அவளா?
<laughs>
போச்சு, ஐயையோ போச்சு, உழுவ போகுது. ஆட்டுமா, ஆட்டு ஆட்டு ஆட்டு.
எது அழுறது?
போதுமா? வேற எதுக்கு போ வாங்க. ஆ வேற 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 எதுக்கு போ வாங்க. இறங்கு வாங்க வாங்க, இதுக்கு போ வாங்க வாங்க. இதில் ஏறு. நான் மேக்கு இதில் ஏறு, சீக்கிரம் வா. ஏ கீழே விழுந்தாங்க, மெதுவாக சேஃபாக விளையாடுங்களா.
ஐயா
ஐ ஆடுங்க. ஆ டிங்கு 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 டிங்.
அப்படி இல்லை, இப்படி.
நீ ஏ அந்த மாதிரி சேட்டெல்லாம் பண்ணக்கூடாது, கீழே விழுந்துடுவீங்க. ஆ விளையாடுங்க, ஆடுங்க. இடுப்புக்கு எக்ஸசைஸ். ஆ ஆ வேகமா.
ஐ,
நீ சாயக்கூடாது, நீ நேரம் நிற்கணும். கால் மட்டும் தான் போகணும், அப்போ தான் இடுப்பு குறையும். இப்போ என் வயிறு குறையும். இறங்கு, உனக்கு தெரியல, நான் காட்டி காட்டணும் பாரு. தலை
இதை நானும் வரேன்.
இந்த வார் இந்த வார்.
ஆ ஸ்பீடா ஸ்பீடா பண்ணுங்க.
ஸ்பீட் பண்ணுங்க.
பேக் தேக்கோ.
குடி. நான் போவா, நான் வரேன்.
ஏறு ஏறு, காசு சாப்பிடணுமா? நம்ம Coimbatore ல பெரிய குளம் லேக்குக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்டணும்.
ஏ ஆடதே இல்லை.
நீ தான் ஆட்டணும், அதான் ஆடாது.
ಆಡನು. ಹಾ
இந்த பேர்.
நல்லா இருக்கே. கொஞ்சம் வயிறு கொஞ்சம் சின்ன இருக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணிட்டல.
ம் சரி ஏப்பா, நைட்டு சாப்பிட்றதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குப்பா குட்டி. ஆமாம், அதுக்கு தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. வாங்க வாங்க, அடுத்து இங்கே வாங்க.
ಮಮ್ಮಿ ಪಕಡೋ.
அதை பாரு, அது என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்குப்பா, சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கு. டேய் இது ஆ ஒரு கிளவி ஆடிச்சுல, இது ஞாபகம் இருக்கா?
ಓಯ್ ಬುಡ್ಡಿ ಕರೀತಿಯ ಅದೇ ಫೇಮಸ್ ಅಲ್ಲ ಅದ ಕೆಲವಿ.
செந்தூர பூவே அப்படின்னு ஒரு கிளவி ஆடுமே, சில்லென்ற காற்று. ஒன்று ஸ்டக் ஆயிடுச்சு. ஏய் அம்மா, ஒன்று ஒன்று தான் இருக்குது, அது ஸ்டக் ஆயிடுச்சு.
ತೋಡ್ತಿ.
ஆமாம், அது டேங்க மாதிரி ஓட்டுறா ஓட்டா. அங்கேயும் வேறு பாருக்க பாரு ஓட்டுறாப்புல. ஆ ஆட இந்த பாருங்க, பாருக்கும் பரிவீனும் வந்து சைக்கிளிங் போகிறாப்புல. பரிவீன் ஓட்டுதா பாருக்கு ஓட்டுதான்னு தெரியல. நம்ம இங்கே சைக்கிள் போவோம், அவங்க அங்கே போனால் என்ன?
ಹೇ
நல்லா பிடிச்சிங்க, கீழே கீழே விழுந்தாதீங்க, பல்லு தெரிச்சிடும். நைட்டு சாப்பிட்ணும். டிங்கு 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 டிங் டிங்கு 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 டிங் டிங்கு இப்படி ஆட்டுங்க.
ಓ ಓ ಗಿರ್ತಿಯ
ஆ தேயா அவ்வளோ அழகாக இருக்குது. நீ என்ன கையை மட்டும் இப்படி இப்படி ஆட்டுற? இடுப்பாட்டு பக்கி கையை ஆடக்கூடாது. அந்த மாதிரி கையை இப்படி இருக்கணும், நேராக கையை ஆடக்கூடாது.
போதும்.
ಪೇಚ್
ஏ அது ரிப்பேரு, அது ஒரு பக்கம் ரிப்பேரு, ஒன்று ஆடாது. ஆடுதா? ஏ ஃபாருக்கு பைக் ஓட்டுறாப்புல. இப்படிலாம் ஓட்டக்கூடாதுடா, சொல்கிறா. இங்கே ஓய் யமோ ஓய் யமோ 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 அந்த மாதிரி ஓட்டணும். சரிங்க. ஏம்மா உனக்கு மட்டும் எங்கம்மா ஐஸ்கிரீம் கிடச்சி? இல்லை எங்கே கிடச்சுன்னு கேட்குறேன். விற்கிறாங்களா? அப்படி சொல்லுங்க. நான் பாட்டுக்கு பாரு எங்கே இருந்து ஐஸ்கிரீம் வந்துச்சுன்னு வாங்கிக்கிறோம் அப்புறம்.
ಪೆದ್ದಿ.
ஆ இது இப்படி செய்யணுமா? அப்போ நான் தான் தப்பாக செஞ்சுக்கணா? ரைட். அப்பாவும் மேக்கும் சைக்கிள் ஓட்ட போகிறாங்க. இப்போ தான் பாருக்கு பாருக்கு முடிச்சிட்டோன்னா அது நாங்களாம் ஏற்கனவே போயிட்டோம், நீங்களாம் போங்க.
நீ மட்டும் போறியா? அவன் வர மாட்டேன்ட்டான்.
சைக்கிள் போச்சு அவனை.
अम्मी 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 उनके हाथ में दियो
என்னது?
அது கேமரா.
நான் பிடிக்கிறேன், நீ பிடிச்சிக்கா.
ஆஹா
இப்படி பிடிச்சிக்க. ஏ போச்சு.
ஏ
ஏ கீழே விழுந்து. ஐயோ, இது எப்போ ஓட்ட பழகுச்சு?
ए शैतान गिराना को क्या?
பரவாயில்லையே. அப்படியே திருப்பி வா மேக்கு, மேக் திருப்பி வா.
यहाँ देख पीछे देखी तो कैमरा। ए
ஆ போதும் போதும் போதும், கீழே விழுந்துடாதீங்க, இங்கிட்டு வாங்க.
गिराना को गिराना को
ஆட போங்கம்மா, நீங்கள் வேற. இங்கே வேறங்க எவ்வளோ அழகாக ஓட்டிகிட்டு இருக்காங்க பாரு. மெஹேக்குனப்பா. மேக உனக்கு எப்படி சைக்கிள் ஓட்ட தெரியும்? எங்கே பழகுன? ஆ அப்படியே நானும் உங்கள் அம்மா நானும் உங்கள் அம்மா ஓட்டிகிட்டு வரோம் ஒரு ரவுண்டு. இல்லைடா. ஆ நானும் உங்கள் அம்மா ஓட்டுறோம். அம்மா எம்மாடி ஆத்தாடி என்ன எனக்கு தரியாடி என்னால் முடியலடி.
ஏய் ஆத்தாடி, எனக்கு கீழே போடாதீங்க. ஆ இப்ப முடியுமா?
அரைச்ச மாவ அரைப்போமா.
வந்தது.
இது என்னமோ ஈ காட்டு வண்டி புதுசாக வச்சிருக்காங்க, என்ன ஓட மாட்டேங்குது. அமுக்குவா.
அது நீங்க அதுல இருந்து கால் எடுங்க பிரேக்ல.
ஆ தள்ளிக்கம்மா, தள்ளிக்க.
ம் ஸ்பீடா போங்க.
இதை தூக்குனா ஸ்கிட் அடிக்குமாம்ல. ஏ சுத்துது. ஏ எம்மம்மா நான் இல்லை, நான் வேற லெவலியா, வேற லெவலியா. ஏ ஏ ஏ ஏ ஏ எங்க வாரி ஈ காட்டு. சூப்பரா இந்த வண்டி, இந்த வண்டி சூப்பரு. ஆ ஏ நீ ஓட்டி. இந்த வேற நபா திரும்பிடுச்சு. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஆ வா வா வா. இது பிரேக்கு ஞாபகம் வச்சுக்க. ஏ மெதுவா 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 மெதுவா. பிரேக்கை பிடி, பிரேக்கை பிடி, பிரேக்கை பிடி.
இங்க வா நவா, இங்க வா.
ஏ கீழே விழுந்துடா. பிரேக்கு பிரேக்கை பிடி, பிரேக்கை பிடிச்சிக்கா. வேற லெவல் பார்த்தீங்களா? நவாஸ் கிட்டே நீ எந்திரி. இமான ஓட்டு. இமானே அது அதில் இருக்குது, எடுத்துக்கலாம்.
मैं वो करने का
இப்படி இமான், இது ஆக்சிடென்ட், இது பிரேக்கு. ஆ இது பிரேக்கு. அதில் கால் எடுக்கணும். மெதுவா அமுக்கு, அமுக்காத. ஆ கால் எடு, கால் எடு, கால் எடு. ஆ மெதுவா மெதுவா ஓட்டு.
ம் இது எக்ஸலேட்டர் போடு.
ஆ இது பிரேக்கு. ஆ நீ முன்னாடி வா, போதும் போதும், காலை எடுத்துரு. ஆ திருப்பு மெதுவா.
நல்லா இருக்கா இமான்?
இந்த வண்டி எவ்வளோ ஜி?
நல்லா இருக்கல?
ஆ இந்த வண்டி எவ்வளோ? ஒன் ஹவருக்கு நூறுரூவா. எவ்வளோ இருக்குது? எவ்வளோ நேரம்?
அதான் மொத்தம் டைமிங் இருக்கான்னு. ரெண்டு கால் மணி நேரம் நூறுரூவாய்க்கு வந்து கால் மணி நேரம். இந்த வண்டி சூப்பராக இருக்குது. சைக்கிள் இருக்குது, இந்த மாதிரிங்க இந்த மாதிரியான சைக்கிளிங் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி கார் இருக்குது, ஜிப்லைன் இருக்குது. ஜிப்லைன்லேயே சைக்கிள் ஜிப்லைன் இருக்குது. இது எல்லாமே வந்து ஆமாம், ஜிப் சைக்கிள் இருக்குது, ஜிப்லைன் இருக்குது. நூற்றம்பது ரூபாய்க்கு ஜிப்லைனா, சைக்கிளிங்கு டூ ஃபிஃப்டி. ஆமாம், அப் அண்ட் டவுன் சைக்கிளிங். ஓகேங்களா? இது வந்து நம்ம Coimbatore ல பெரிய குளம் லேக்கில் இது வந்து பண்ணியிருக்காங்க. நல்லா என்ஜாய், நல்லா ஒரு சூப்பராக காற்றடிக்குது இந்த இடத்துல. நல்லா ஃபன்னாக பண்ணலாம். நைட்டு ஈவினிங் எவ்வளோ வரைக்கும் இருக்குது? செவன் தேர்ட்டி, ஏழரை வரைக்கும் இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே மேக், நீ உட்காந்து ஓட்டி பாரு. வேறங்க சைக்கிளை வச்சுட்டு என்ன அல்ட்ராசிட்டி பண்ணுறாங்கன்னு குழந்தைங்க.
நல்லா
டேய் பிரேக் ஞாபகம் வச்சுக்கடா. ஓகேடா, மேலே ஏறிக்கா, அந்த ரோட்டில் போ. மேலே மேலே. நான் அது சின்ன பிள்ளைங்க வண்டி தான் நினச்சேன். நீங்கள் சொல்லவே தெரிஞ்சுச்சு. வரவங்களுக்கு சொல்லுங்கள். சரி, உனக்கு சாக்கோபாரா ஒன்று. உனக்கு என்னடா? உனக்கு சாக்கோபாராடா? கிரேப்பா மேங்கோவா? சாக்கோபார். ஏ உனக்கு என்னடா? நான் chocobar grape mango. Grape வேணுமா? கிரேப்பு
கிரேப் வேணும்.
அங்கூர் சாக்கோபார் வேணுமா?
சாக்
அதெல்லாம் எடுக்காது, அது வேணாம், இது வேணுமா? ஆ போ. மூணு போயிருக்கா. உனக்கு என்னம்மா? உனக்கு நவாக்கு வாங்கிட்டியா? உனக்கு என்ன வேணும்?
Chocobar.
Chocobar. Parveen இங்கே வா. உனக்கு பர்வீனுக்கு வேற யார் இருக்கா? ஏய் ஆக்கில் என்ன சாக்கோபாரா? இந்தா தொடங்க தொடங்க. என்னைக்குங்க? மூணு. நான் கிரேப்பு. கரிஷ்மாக்கு என்ன வேணும்?
சாக்கோபார்.
ஆ சாக்கோபார்.
சாக்கோபார்.
இந்தா இங்கே இருக்காங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. இன்னும் ஒன்று எடுத்துருங்க. அக்கா தங்கச்சி ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிட்டு இருக்காளுங்க. எடுங்க எடுங்கடியே.
ஃபோட்டோ எடுக்கிறது அப்பாவே பார்க்குறது.
அப்பவே பார்க்கணும், உடனே பார்க்கணும்.
ஆமாம்.
எங்ககிட்ட வேறு வேலையே கிடையாது உங்களுக்கு.
நம்ம என்ன?
ம் அது சரியில்லை இது சரியில்லைன்னு ஒட்டான்னு சொல்கிறது.
ம் ஆ இப்போ பாருங்க எப்படி பண்ணுறாங்க பாருங்க.
ம்
ம்
பூ பறிக்கிற மாதிரி நிற்கிறாங்களாம்.
ம்
மண்டை ஆலயம் பாரு, ஆளும் முகர கட்டையும்.
மூஞ்சி இல்லை.
இவ உடனே இப்போ முடி தெரியுது.
அங்க.
இப்போ எல்லாரும் எங்கே வந்திருக்கோம்?
Lake.
I love Kovai.
I love Kovai.
Kovai லேக்குக்கு வந்திருக்கோம்.
போட்டிங் பண்ண ஆமாம்,
போட்டிங் பண்ண போகிறோம். பர்வீனு பார்க்கு போகிறாங்க.
நாங்கள் லாஸ்ட் டைம் வரும்போது மழை வந்துச்சல்ல?
ஆமாம் ஆமாம், பாதியிலே விட்டு ஓட்டோம்ல.
ஆமாம், பாதியிலே விட்டு.
இந்த வாட்டி ஃபுல் என்ஜாய் பண்ணுவோம்.
ஆமாம், இந்த வாட்டி நல்லா என்ஜாய் பண்ணோம்.
ஓகே,
வரும்போது இது ரெயின் இருந்துச்சு, அதுக்கு போட்டிங் க்ளோஸ் இருந்துச்சு.
அதனால் போயிட்டோம்.
ஆமாம்
இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு.
வீடியோ இருக்கு, நீங்க பாருங்க போய்.
அந்த வீடியோ இருக்குது, போய் பாருங்கள்.
ஆமாம்.
இப்போ வாங்க போட்டிங்கில் போவோம். சூப்பரான ஒரு போட்டில் போவோம்.
ஓ, ஏ இதே ராசு.
இதான் கடையா?
ஆமாம், இதே கடை. இது இது இதே கடை நான் பார்த்தது.
அப்புறம் பார்ப்போம், அப்புறம் பார்ப்போம், வரும்போது பார்ப்போம்.
போல போலாம், நல்லா இருக்கு.
பானிபூரி வாங்க வந்திருக்கோம். வாங்க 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 வாங்க,
ம்,
ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. ஆ நபாக்கு நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்கம்மா.
இதா நபா சாப்பிடு.
நபா மூணு பேர் சாப்பிடுங்க,
தண்ணி ஊத்திக்கப்பா, அந்த இருக்கு பாரு.
சாப்பிடுங்க.
இதா ஊத்துவா.
இருக்கடா, அந்த தண்ணியை ஊத்தி ஊத்தி கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவேன்.
दियो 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 வந்து தாலு.
விக்கிரும்டா.
நல்லா இருக்கா?
இங்கிட்ட வா, இங்கிட்ட வா, அவனுக்கு தண்ணி
நல்லாவே இல்லையா? ஏ நபா நல்லா இருந்துச்சு பாப்பா, வேணாம்ப்பா எனக்கு.
என்ன அது?
Thank you.
என்ன கோபி சில்லியா?
இது கோபி சில்லியா? வாங்க
சாப்பிட்டு எங்கே சாப்பிட்டு
அப்படியே போவோம்.
எப்படி இருக்கு டேஸ்ட் பாரு.
ம், சூப்பராக இருக்கும். சூடாக இருக்குமா?
நல்லா இருக்கா? சிக்கன் அது?
ம் ம்
ஆ, சிக்கன்
கோபி.
கோபி.
கோபியா? சாப்பிடு.
நல்லா இருக்கு. மசாலாவோட சாப்பிடா வாங்க. ம், நல்லா இருக்கா?
என்ன சாப்பிட்டீங்க?
சூடாக இருக்கா?
சூடா இருக்கா? ஐயோ,
நல்லா இருக்கு. ம், சாப்பிடு.
உரைக்கிறது.
வாங்க வாங்க, அடுத்து அடுத்து.
போலாமா?
இங்கே வந்து உட்காந்துருச்சுங்க. நைட்டு சாப்பிட்றதுக்கு ஒன் ஹவர் ரெஸ்ட்டு. இதுக்கப்புறம் சாப்பிட போகிறோம். என்னம்மா பசிக்குதா? இன்னும் அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். குட்டியோட ரூமில் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். ஒரு அரை மணி நேரம் கிடச்சி சாப்பிட போயிடுவோம். ஓகேவா? அந்த ஃபாரூக் பையனா மல்லாந்து போய் கிடக்குறாப்புல. பரிவீனும் மல்லாந்து போய் கிடக்குது, முக முகத்தை மூடிட்டு கிடக்குது. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் ஃபுல் குத்து. என்ன ஆத்திப்பு அடித்து நாக் அவுட் பண்ணுறேன் இன்றைக்கி. அதை வீடியோ எடுத்து போடுற அடையங்க பார்த்து தனியாக எடுத்துக்க. ஓகேவாடா? இப்போ எல்லோரும் ஸ்ட்ரீட் அரேபியாவில் வந்து வெயிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வேறு இடம் ஒதுக்கியிருக்காங்க. இங்கே உட்கா வெயிட்டிங்கில் உட்காந்துருக்கோம். உள்ளே மஜ்லிஸ் கல்யாணம்னு உள்ளே போய் உட்காருவோம். அப்படி தானேப்பா?
அப்படியே தான்.
எல்லோரும் உட்காந்துட்டோம் ஸ்ட்ரீட் அரேபியா ஹோட்டலில். ஃபுல் மஜ்லிஸ் அந்த லாஸ்ட் வரைக்கும் ஆள் உட்காந்துருக்காங்க.
சாப்பிட ரெடியானப்பா? வந்த உடனே அடித்து நாக் அவுட் பண்ணுறது தான் வேலை, அப்படிதானே? ஏ மந்தி பிளேட்டரு மட்டன் காய் மட்டனு பாய் சிக்கனை இந்த பக்கம் வைங்க பாய். சிக்கன் இதர் மட்டன் உதர். ஆ வாங்க வாங்க, அப்படியே தள்ளுங்க. ஆ சூப்பர்ப்பா, போதும் போதும் போதும், ரொம்ப இழுக்காண்ணா. ஆ ஏலே பத்தாதுல, இன்னும் வருதுல, வெயிட் பண்ணல. ஆ
யாரு திங்கிறது?
நீங்கள் தான் பாருங்க. கல்யாண சமையல் சாதமும் காய்கறிகளும் பிரமாதம்.
எந்திரிச்சு நின்று சாப்பிட.
ஆமாம்.
எடுத்து அனுப்பு.
எல்லாரும் வாயில தண்ணி வருது. எப்போ சாப்பிடுது எப்போ சாப்பிடுதுன்னு எல்லாமே வெயிட்டிங் பண்ணிட்டே இருக்காங்க. வேறு ஒரு பிளேட் வந்துச்சு, இன்னொரு
வந்துடுச்சா? லைட்டை போட்டு போடு, கரிசு மறந்துடாது. ஆ அப்படி எடுக்கணும். போதும். மட்டன் மட்டன் வந்து பாருங்க.
மட்டன் வந்துச்சு, மட்டன் வந்து சூப்பராக இருக்கு.
என்ன இருக்கு? வந்துருச்சா? சூப்பர். பாய் பிளேட் सब लेके आओ.
சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க பாருங்க. பேச முடியலையா யாருக்குமே? ஓகே, சாப்பிட்டுட்டு அதுக்கு வீடியோ.
இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ முடிக்க போகிறோம். வந்து எல்லாமே எப்படி என்ஜாய் பண்ணு எல்லா பேருமே பார்த்துருப்பீங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சார் யார் பண்ணுவா, கமெண்ட் யார் பண்ணுவா, அதையும் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாத்தையும் பண்ணுங்க. எல்லா எல்லா விட்டாம நீங்க எல்லாத்தையும் பண்ணுங்க.
நல்லா இன்னைக்கு ஃபுல்லா என்ஜாய் பண்ணிட்டலாம்.
ஃபுல்லா செம்ம என்ஜாய்.
என்ஜாய் தான்.
ஃபுல்லா என்ஜாய்.
நாளைக்கு வந்து உங்களுக்கு சொல்ல மாட்டோம், நாங்களே போய் காமிப்போம். சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்.
நாளைக்கு வேற இடத்துக்கு போறோம்ல.
ஆமா
ஆமா.
சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கப்பா.
ரெயின் மாஸ்க் சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
ஏய் B M W ஃபேமிலிடா.
ரெண்டுமே ஒண்ணுதானே?
இது வேற அது வேறடா.
ஜாசிம் கட்சி மாதிரியே தரும்.
சரிப்பா.
சரி.
மெஹக்கு நபாவினிக்கு ஹாப்பி. துணிமணி வாங்கியாச்சு.
ஆமா, துணிமணி வாங்கி ஆயிடுச்சு.
ஆமா, அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கியாச்சுல.
மணி மணி
சூப்பர்ப்பா.
பாம்பே கல்யாணோட வீடியோ பாருங்க.
அது வரும்போது பாருங்க.
வீடியோவா?
சரி, எல்லாரும் முடிச்சு விடுங்கப்பா.
லண்டன் எப்போ போறோம் எனக்கும் தெரியாது.
இந்த வீடியோ
ஆமா.
Okay, bye.
பாய் சொல்லுமா.
பாய் சொல்லுவேன். Bye, tata, see you tomorrow, good night. Tomorrow good night.